இப்போ நாட்டை ஆள மாட்டார் இனி மோடி வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இவர் annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து தமிழகத்தில் பிஜேபியால் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற அளவுக்கு சொன்னார்.
ஒரு வெண்ணையும் கிடையாது. மோடி, அமித்ஷா, நட்டா மாதிரி ஆட்கள் பதட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க. இந்தியா கூட்டணி கூலா இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு, பாஜக அரசாங்கம் மாநிலங்களை ஆட்சி பிடிச்சதுல ஓட்டு போட்டு மக்கள்கிட்ட செல்வாக்கு வாங்கி ஜெயிச்ச இடங்கள் மிக குறைவு. காசு கொடுத்து எம்எல்ஏக்களை விலை வாங்கி ஆட்சியை பிடிச்சது தான் ஜாஸ்தி. இப்ப RSS வந்து அழகா அப்படியே விலகி தனியா நிக்கிறாங்க. அவங்க மோடிக்கோ மோடி கூடாரத்துக்கோ சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா அவங்க ஆட்சி ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு RSS 100வது ஆண்டு. அப்போ ஆட்சியில் அதிகாரத்தில் நம்ம இருக்கணும்னு ட்ரை பண்றாங்க. உண்மையிலே நேர்மையான மனுஷன் சரத்குமார். ஆனா அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த நாட்டுல எங்கே போய் சேரக்கூடாதோ அங்க போய் சேர்ந்திருக்காரு. நாட்டு மக்கள் யாரை வெறுக்கிறார்களோ அங்க போய் இந்த அம்மா போய் சேர்ந்திருக்கு ராதிகா. இங்க இன்னொருத்தர் வந்து பேசிட்டு இருக்காருல்ல, பொய்யா பேசிட்டு இருக்காரு, இந்த அந்த பல்லுபடாத தலைவர்.
அதாவது annamalai அவர்கள்.
அது உங்க மாநிலம். நான் அவர் பேரை, ஏன்னா பத்திரிகையாளர்களே அந்த வார்த்தை சொல்லிட்டாரு அவர். பத்திரிகையாளர்களே பல்லுபடாத வேலை செய்யறவங்க கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆபாச வார்த்தையை பேசினார். அப்ப seeman இதுவரைக்கும் பண்ணது எல்லாத்திலையும் பல இடங்கள்ல பொய் நிறைய பேசியிருக்காரு. இவர் மாதிரியே இந்த பொய் தலைவர் மாதிரியே அவரு ஒரு தலைவரா நிறைய பொய் சொல்லியிருக்காரு.
இந்த தேர்தல் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்கும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இருக்கும், எத்தனை இடங்கள் ஜெயிப்பாங்க?
யார் யாருக்கு
பிஜேபியாக இருக்கட்டும் இல்லை வந்து seeman நாம் தமிழர் கட்சி இருக்கட்டும்.
அவர் தான் ஒரு சவால் விட்டுருக்காரு seeman, என்னை விட அதிகமான வாக்குகளை வாங்கிட்டா கட்சியை கலைச்சிடுறேன்னு. ஏற்கனவே இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு முன்னாடிலாம்.
சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி இல்லை மயிலாடுதுறை இந்த ரெண்டு இடங்களும் கண்டிப்பாக கைப்பற்றுவாங்கன்னு சொல்கிறாங்க.
வாய்ப்பே கிடையாதுமா.
வீரப்பன் மகள் கூட அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்க.
யாருமே வீரப்பன் என்ன பெரிய அவருடைய பெரிய இவர் சமுதாயத்துக்காக நிறைய இதாக பண்ணிட்டாரா என்ன வீரப்பன்?
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டை ஆள மாட்டார் இனி மோடி வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இவர் annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை வந்து தமிழகத்தில் பிஜேபியால் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படின்ற அளவுக்கு சொன்னார்.
ஒரு வெண்ணையும் கிடையாதுமா. இப்படியே பொய். அதாவது என்னன்னா ஒரு படத்துல சொல்லுவாங்க, அப்படியே பேசிட்டே வாங்க வாங்க போலான்னு சொல்லி ஒரு வண்டியில ஏத்தின்னு போவாங்க. அது எந்த வண்டின்னு அவருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், கேட்குற எல்லாருக்கும். அந்த மாதிரி இவர் சொல்ற எதுவுமே பொய். அவருடைய பேர்லயே கடைசியில லை இருக்கு, பொய். வாயை திறந்தா பொய், ஒரு உண்மை கூட கிடையாது. ஒரே ஒரு உண்மை அவர் சொன்னதை ஏதாவது ஒரு உண்மை சொல்லுங்க. இவ்வளவும் பொய் தான் பேசியிருக்காரு. ஆதாரம் எதுவும் வெளியிடுவதே இல்லை. ஒரு பெரிய ஆதாரம் ட்ரங்க் பெட்டியில் எதுவுமே கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. இது வரைக்கும் ஏதாவது நடவடிக்கை உண்டா? வீடியோ வெளியிட்டாரு, ஆஹா 2G, ஆஹா 3G அப்படின்னு. ஏங்க 2G முடிஞ்சு 3G முடிஞ்சு 5G வரைக்கும் வந்துருச்சுங்க.
அப்ப நீங்க சொல்வதாக இருந்தால் 2Gல இவ்வளவு வருமானம் அரசுக்கு வரணும் அப்படி இருந்தா 5Gல எவ்வளவு வந்துச்சு வெளியிடுங்க, 4Gல எவ்வளவு வந்துச்சு வெளியிடுங்க. நீங்க தானே ஆட்சியில் இருந்தீங்க. அப்ப அது அந்த அந்த உங்களுடைய ஆட்சி காலத்திலேயே இப்போ ஒரு விஷயம் வந்திருக்க, செத்து போனவன் பேரெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டு கொள்ளடிச்சிருக்கீங்களே, 7.5 லட்சம் கோடி, 1,70,000 கோடிக்கே கொந்தளிச்சிங்க. இப்ப 7.5 லட்சம் கோடி கொள்ளடிச்சிருக்கீங்களே, நான் சொல்லல, சிஏஜி அறிக்கை சொல்லுது. அதனால இவர்கள் பேசுவதெல்லாம் பொய். இந்த ரிசல்ட் மாறப்போதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம ஒருத்தர் தியானம் பண்ண வரார், மனதை அமைதிப்படுத்துறதுக்கு வராரு, வந்தாரை வாழ வைக்கிற தமிழ்நாட்டில் வந்துட்டு குட் பை சொல்றதுக்கு வராரு. அவருக்கு குட் பை சொல்லி அனுப்ப போறோம் நம்ம, வரட்டும் பார்ப்போம்.
இப்போ நடிகர் நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பிஜேபியில் சேர்றதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி ஒரு அழுத்தம் தான். அதுவும் இல்லாமல் பெரிதளவில் வந்து பார்த்தீங்கன்னா பணமாற்றம் நடந்திருக்கு அப்படின்றாங்க. குஷ்புவா இருக்கட்டும், இல்லை சரத்குமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக நான் அவங்கள ரசித்த மக்களை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு டாக் இருக்கு.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா இது வந்து பிஜேபியில் போய் சேர்றதுன்னு இல்லை, மத்தியில் எந்த கட்சி வந்து இருந்தாலும் அது வந்து நடிகர்கள் திடீர்னு தேர்தல் நேரத்தில் போய் அரசியல் கட்சிகள் மாறி மாறி சேர்றது வழக்கம். குஷ்பு ஏன் அந்த கட்சியிலேருந்து காங்கிரஸ் இருந்து ஓடி போய் சேர்ந்தாங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு காரணம் தெரியல. ஆனால் அவங்களுக்கு வேறு வேறு அழுத்தங்கள்லாம் இருந்துச்சு, அவங்களுக்கு நிறைய சிக்கல் இருந்தது. அதன் காரணமாக தான் அங்கே போய் வந்து, ஏன்னா
என்ன மாதிரியான அழுத்தங்கள்?
எல்லாருக்கும் தெரியும் அது அதை வெளிப்படையாக நம்ம வந்து பேசுறதுக்கான சாத்தியம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா இது வந்து முழுமையாக ஒருத்தருடைய தனிப்பட்ட அந்த காரணங்களை நாம வெளிப்படுத்தக்கூடாது. எனக்கு ஏன் அழுத்தம் வந்தது இப்போ நான் ஜோசியம் சொல்ல முடியாது. அந்த காரணம் அது வந்து நிரூபிக்கப்பட்டிருந்தால் இதுதான் காரணம்னு சொல்லலாம். அங்க மாட்டிக்க கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சிக்கல். அந்த சிக்கலை வெளிப்படுத்துவது தார்மீக அடிப்படையில் பழகினதுனால எனக்கு அது உடன்பாடு இல்லை, அதனால சொல்ல விரும்பல நான். அவர்கள் மனசாட்சிக்கு அது தெரியும், எங்கே தன்னுடைய கணவருக்கு சிக்கல் வந்துடும், எங்கே தனக்கு சிக்கல் வந்துடும், தன் குடும்பத்துக்கு சிக்கல் வந்துடும், பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு தான் அவர் காங்கிரஸ்ல இருந்து ராத்திரியோட ராத்திரியா பிளைட்டை பிடிச்சி டெல்லியில போய் சேர்ந்தாங்க. அதற்கு முன்பாக அந்த ஆந்திரால 2 நடிகைகள் சிக்கினாங்க ஒரு விஷயத்துல. அதனுடைய எதிரொலியாக சிக்கல் எங்கே தன் கணவருக்கும் வந்துருமோ, இதுக்கு மேல வெளிப்படையாக அதை நான் பேச முடியாது, இவ்வளவுதான் அதுக்கு சொல்ல முடியும். அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்க போய் காங்கிரஸ் கட்சி சேர்ந்தது. நீங்க சொல்ற மாதிரி பண வரவு செலவு அப்படின்னு அது எல்லா கட்சியிலும் இருக்கும். எல்லா கட்சியிலையும் சேருவதற்கும் அவங்க ஏதோ ஒரு ஆதாரம் தேவைப்படும், இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் தேவைப்படும், ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் போவாங்க. அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. இப்போ போய் சேர்ந்த எல்லாரும் இவரே கட்சியை கலைச்சிட்டு போய் சேர்ந்தார். ராத்திரியில எழுப்பி மனைவி கிட்ட பர்மிஷன் கேட்டாங்கன்னு சொன்னாங்க. அது பயங்கர மீம்ஸாலாம் போச்சு. யார்? சரத்குமார் அவர்கள்.
சரத்குமார் அவர்கள்.
உண்மையிலே நேர்மையான மனுஷன் சரத்குமார். எனக்கெல்லாம் நல்ல, நான் நிறைய நண்பர், நல்ல நண்பர், ரொம்ப நேர்மையா பழகுவதற்கு ரொம்ப நேர்மையானவர். ஒரு ஆபத்துனா அவர்கிட்ட போய் சொன்னோம்னா அது மருத்துவ உதவியா இருக்கலாம், பார்த்தா எந்த விஷயமா இருந்தாலும் உடனடியாக தன்னால் முடிந்த விஷயங்களை செய்யக்கூடிய நல்ல மனிதர். ஆனா அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கையில் எடுப்பார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த நாட்டுல எங்கே போய் சேரக்கூடாதோ அங்க போய் சேர்ந்திருக்காரு.
நாட்டு மக்கள் யாரை வெறுக்கிறார்களோ அங்க போய் இந்த அம்மா போய் சேர்ந்திருக்கு ராதிகா. உலகத்துக்கே தெரியும் இந்த பிஜேபி என்பது மதவெறி கட்சி, அது கட்சியே கிடையாது. இன்றைக்கு மதம் எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு ஒரு மதம் பிடிக்கும், உங்களுக்கு ஒரு மதம் பிடிக்கும். மதம் பிடிக்கிறது தப்பு இல்லை, மத வெறியாக மாறக்கூடாது. இப்ப இன்னைக்கு ஒரு நாட்டை ஆளுகிற பிரதமர் பேசுகிற பேச்சா ஒரு ஒரு இடத்துல பேசுறது, இஸ்லாமியர் மீது அவ்வளவு வெறுப்புணர்ச்சி அப்படியே அனல் கக்குகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு கூட்டத்துக்கிட்ட போய் இவங்க போய் சேர்றாங்கன்னா இவர்கள் மீதான பார்வை என்னவா இருக்கும் மக்கள்கிட்ட? மக்கள் அவர்களை கொண்டாடினாங்க. சித்தி அப்படின்னா எல்லா வீடுகளிலும் ஒரு காலகட்டத்துல பயங்கரமா ஃபேமஸ் ஆனவங்க அவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு பெரிய ஒரு வரவேற்பை பெறுவதற்கு பதிலாக ஐயோ இவங்களை சேர்க்கவே கூடாதுன்ற மாதிரி நிலைமைக்கு தள்ளுவதற்கு காரணம் இவங்களே தான். இவங்களுடைய வளர்ச்சிக்கும் இவங்களே காரணம், இவங்களுடைய வீழ்ச்சிக்கும் இவங்களே காரணம். இவங்க அதை விட சும்மாவே இருந்திருக்கலாம். என்ன காரணத்தினால அங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியணும் என்ன பிரச்சனை. ஏன்னா அவங்க கட்சி நடத்தி பார்த்தாரு, இங்க திமுக இருந்து பார்த்தாரு, அங்க இருந்து பார்த்தாரு, இங்க இருந்து பார்த்தாரு, ஒன்னும் செல்ஃப் எடுக்கவே இல்லை. அவர் எம்பியெல்லாம் இருந்தார். தனக்கான மிகப்பெரிய அடையாளம் இருந்தும் அதையெல்லாம் விட்டுட்டு போய் இன்னொரு இடத்துல சேருவதற்கு என்ன காரணமா இருக்கும்? ஆதாயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அது ஆதாயம்ன்றது பதவியாக இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது செல்வாக்கு விஷயங்களா இருக்கலாம். இனி போக போக தான் தெரியும். அவங்க நினைச்சது என்னவா நினைச்சிருப்பாங்க, எப்படி மீண்டும் மீண்டும் மோடி அப்படின்னு ஒரு கணக்குல அவங்க போயிருப்பாங்க. இல்ல அவரு மோடி கூடாரம் காலி ஆகுதுன்றது இப்பதான் தெரிஞ்சிருக்கும். ஆஹா தப்பு பண்ணிட்டோமே இனி யோசிச்சு கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்கார கதை தான்.
ஓகே, இப்போ ராகுல் வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஏற்பட்ட அந்த விலைவாசி மாற்றங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல ராகுல் வந்ததுக்கு பிறகு அப்படின்னா அவர் என்ன பண்ண ஜோசியக்காரா அவர், இல்லைன்னா மந்திரவாதியா, ஜூ மந்திரக்காளி இது வரைக்கும் ஏத்தனை தான் இறக்கிறேன் அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் ஆல்ரெடி கஜானாவை காலி பண்ணி வச்சுட்டு போனாங்க. தமிழ்நாடு இவ்வளவு தூரம் நிதி சிக்கல் இருந்தாலும் ஓரளவுக்கு சிக்கலை சமாளிக்கிற அளவுக்கு இருந்து ஒன்றியத்திலிருந்து பணமே கிடைக்கல, கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் இங்க வந்து நிர்வாகம் நடக்குது இல்ல. இந்த மாதிரி அங்க அவங்க என்னெல்லாம் காலி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு பார்த்த பிறகுதான் நீ யார் மேல வந்து உட்காருவாங்கன்னு இன்னும் முடிவு ஆகல. ராகுல் தான் உட்காருவாரான்னு நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. என்ன நடக்கும்னு தெரியாது. 4ஆம் தேதிக்கு பிறகுதான் அது. ஏன்னா இப்ப இவங்க 1ஆம் தேதி கூட்டம் போடுறாங்க அங்க, இந்த இந்தியா கூட்டணி அங்க வந்து மீட்டிங் போடுறாங்க. அந்த அந்த மீட்டிங்ல யார் யார் என்னென்ன விஷயங்கள், ஏன்னா இப்பவே வந்து ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறி தெரிஞ்சதுனாலதான் அவர்களெல்லாம் அதாவது பதட்டத்தினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. என்டிஏ தலைவர்கள் மோடி, அமித்ஷா, நட்டா மாதிரி ஆட்கள் பதட்டத்தின் உச்சத்துல இருக்காங்க. இந்தியா கூட்டணி கூலா இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு இந்தந்த மாநிலங்கள் என்னென்ன நடக்கும். அதனாலதான் வாக்குச்சீட்டுல வந்து தேர்தல் நடத்தினால் நாம டெபாசிட் கூட வாங்க மாட்டோம்னு வாக்கு எந்திரத்தின் மூலமா தேர்தல் நடத்தினாங்க. வாக்கு எந்திரத்திலையும் எதுவும் தில்லுமுள்ளி பண்ணிடுவாங்க, அதுல கூடுமானவரை நாம விழிப்புணர்வா இருக்கணும்னு கபில் சிபல் ஒரு பெரிய பெரிய விழிப்புணர்வே கொண்டு வந்துட்டார். இப்படிதான் ஓட்டு போடணும், இப்படிதான் ஓட்டு போட்டதை நீங்க கால்குலேட் பண்ணணும், இதை கவனிங்க, இந்த எண்ணிக்கை கவனிங்க, இந்த எண்ணை பாருங்க, உஷாரா இருங்க. அப்படி இருந்தாலும் இவங்க எதுவும் தில்லுமுள்ளி பண்ணுவாங்க. ஏன்னா இது வரைக்கும் பாஜக அரசாங்கம் மாநிலங்களை ஆட்சி பிடிச்சதுல ஓட்டு போட்டு மக்கள்கிட்ட செல்வாக்கு வாங்கி ஜெயிச்ச இடங்கள் மிக குறைவு. காசு கொடுத்து எம்எல்ஏக்களை விலை வாங்கி ஆட்சியை பிடிச்சது தான் ஜாஸ்தி.
இதுதான் அவருடைய இதுவரை இந்த நாட்டை வந்து அவர்கள் வழிநடத்தின விஷயம். இந்த 10 ஆண்டு காலத்தில் அது நிறைய இடத்துல நடந்துச்சு. 60,000 கோடி சும்மா இல்லை. எத்தனை கம்பெனிகளை சார், ஒண்ணுமே இல்ல. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதானி என்பவர் யாருன்னே தெரியாதுங்க. உங்களுக்கு தெரியுமா அதானியை? 10 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாது. அம்பானி தெரியுமா உங்களுக்கு? யாருன்னே தெரியாது. 10 ஆண்டுகள்ல உலக பணக்கார வரிசையில போறார். அவர் கூட தான் டிராவல் பண்றாரு மோடி. என்ன அநியாயம் இது? கார்பரேட்டுகளுக்கு மட்டும்தான் நீ ஆட்சி நடத்துறானா இது என்ன? அப்ப நம்மளாம் யாரு? விலைவாசியை குறைக்கணும்ன்றவங்க தான் ஆட்சியாளர்கள். விலைவாசியை ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறவங்க ஆட்சியாளர்கள் கிடையாது. நாடே எங்கேயுமே ஸ்தம்பித்து போன வைரஸ் காலகட்டத்தில் ஒரு வாகனம் கூட போகாம இருந்துச்சு இங்கேயும் அங்கேயும். அப்ப கூட பெட்ரோல் விலை 70 ரூபாய் குறையவே இல்லை. கச்சா எண்ணெய் விலை $0 கீழே இருந்துச்சு. அப்பவும் கச்சா எண்ணெய் விலை அவ்வளவு குறைஞ்சிருந்தாலும் பெட்ரோல் விலை இறங்கவே இல்லை. இதுதான் நாட்டு மக்கள் மீது காட்டுற அக்கறையா நீங்க? இதற்கு எல்லாத்துக்கும் விடிவாக தான் மக்கள் வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. மாற்றம் வந்த பிறகுதான் தெரியும் அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்கன்றது. ஏன்னா மக்கள் தெளிவா இருப்பாங்க. ஒரு முறை ரெண்டாவது முறை ஏமாறுவாங்க, மூன்றாவது முறையில மக்களை ஏமாத்தல முடியாது. நீங்க மதவெறி வெறுப்பின் மூலமாக அந்த மதத்தை தூண்டி இப்ப ராமர் கோயில் கட்டல கட்டலன்னு சொல்லி 14 ஆட்சியை பிடிச்சிங்க. கட்டிட்டோம் கட்டிட்டோம்னு 19ல நீங்க வந்து ஆட்சியை வந்து கொண்டு வந்தீங்க திரும்பவும். இப்ப என்ன சொன்னீங்க? நாங்க வந்து ஃப்ரீயா கூட்டு போவோம். கோயிலுக்கு போறதை நான் குறைச்சி மதிப்பிடல. கோயிலுக்கு போயிட்டு வந்தா சோறு தின்ற முடியுமா?
இல்லை, அது முழுமையாக கட்டவே இல்லைன்ற ஒரு
அது பார்த்தீங்களா? கட்டாமையே நீங்க அதுதான் உங்களுக்கு நீங்களே எதிரி. யாரும் வெளியே இருந்து வரவே வேணாமா, உங்களுக்கு நீங்களே எதிரி. உங்களுடைய பிரச்சனைகள் இப்ப RSS வந்து அழகா அப்படியே விலகி தனியா நிக்கிறாங்க. அவங்க மோடிக்கோ மோடி கூடாரத்துக்கோ சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா தெளிவா தெரிஞ்சிச்சு, குஜராத்திகளை ஓரங்கட்டிடுவோம், கார்பரேட்டுகளுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ ஓரங்கட்டிடுவோம். ஏன்னா அவங்க ஆட்சி ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு அவர்களுக்கு 100வது ஆண்டு, RSS 100வது ஆண்டு. அப்போ ஆட்சியில் அதிகாரத்தில் நம்ம இருக்கணும்னு ட்ரை பண்றாங்க. அது நடக்குமா அப்படின்றது சந்தேகமே. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றது.
அதே மாதிரி இப்போ மாநிலத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க 50 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சி புரிஞ்சுட்டு வந்துருக்காங்க, மாற்றி மாற்றி ஆட்சி புரிஞ்சுட்டு வந்துருக்காங்க அப்படின்ட்டு. பட் மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் ஒன்று வந்திருக்கு.
என்ன விழிப்புணர்வு?
என்னன்னா இப்போ திராவிட கட்சிகளை நம்ம நம்புறதை விட புதிய கட்சிகளுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அப்படி ஒரு நோக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்துக்கு கிடைச்ச சப்போர்ட்டு seeman அவர்களுக்கும் பர்சன்டேஜ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
எந்த கட்சி?
நாளைக்கு vijay அவர்களும் அரசியலில் முழுமையாக ஈடுபடும் போது vijay அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்களே, இதை ஒரு அரசியல் பார்வையா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இனிமே இப்ப இல்லை, இனிமே எந்த ஒரு நடிகரோ இல்லை எந்த ஒரு தனி அமைப்போ தனி கட்சியோ தனியா சோலோவா நான் நின்று ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லவே முடியாது. அதுக்கு வாய்ப்பு தமிழ்நாட்டில் கிடையாது. ஒரே ஒரு கடைசியாக ஒரே ஒருத்தர் நான் தனியா நிற்பேன், எனக்கு எவனும் கூட்டணியே வேணாம் அப்படின்னு தனியா நின்று ஜெயிச்சு காட்டுறது ஜெயலலிதா மட்டும்தான்.
ஜெயலலிதா அவர்கள்.
வேற யாரும் கிடையாது. கலைஞர் கூட கூட்டணி போட்டு தான் நின்று ஜெயிச்சிருக்காரு.
ஜெயலலிதா மட்டும் தான் யாரை வேணாலும் எல்லாரையும் ஒதுக்கி விட்டு தனியா நின்னாங்க, ஜெயிச்சாங்க. இனி அப்படி ஒரு திரையுலகத்திலிருந்து வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிமே யாருக்கும் இல்லை. அது vijayக்கும் தான் பொருந்தும். vijay ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறாருன்னா யாராவது கூட்டணி போட்டுன்னு வந்தாதான் உண்டு. ஆனால் அதுவும் மக்களால் ஏற்கப்பட்டால் தான். திராவிட கட்சிகளுடைய ஆளுமை அதிகமாக இன்னைக்கு மக்கள்கிட்ட நீங்க அவங்கள புறந்தள்ளிடுவோம்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு படிப்பு அறிவும் மிகப்பெரிய விழிப்புணர்வும் திராவிட கட்சிகளால் தான் ஏற்பட்டிருக்கு. சும்மா நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி அன்னைக்கு இருக்கு நிலைமை. பெண்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களை வீட்டுக்குள்ளேயே அடைப்போம், வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், அவங்க போக பொருள், அடுப்படியை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னதுதான் அந்த காலகட்டம். இன்னைக்கு அவர்களுக்கு படிப்பறிவு வேணும்னு சொன்னதுதான் திராவிடம். திராவிடம் வந்த பிறகுதான் நிறைய விஷயம் மாறுச்சு. அதை திராவிடத்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல அழிச்சு ஒழிக்கவே முடியாது. எந்த காலகட்டத்துல எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் வந்தாலும், நீங்க சொல்ற மாதிரி உங்க பாணியிலே சொல்லணும்னா vijay வந்தா கூட ஒண்ணும் பண்ண முடியாது. அவருக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், அவ்வளவுதான். அது ஆட்சி அதிகாரமா மாறுமான்றதெல்லாம் கிடையவே கிடையாது. தனியா vijay நின்னாருன்னா seeman வாங்குற மாதிரி தான் ஓட்டுவாங்க. seeman என்ன வாங்கிட்டு இருக்காரு 10 வருஷமா?
இப்போ 7% வந்திருக்காருல்ல.
அவ்வளவுதான். அதிகாரம் என்கிற அந்த ஒரு விஷயம் வரணும்னா குறைஞ்சபட்சம் 35% வேணும்.
இல்லை, seeman வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு பிரபலம் இல்லை. அவரே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அது 10 வருடங்களுக்கு அப்புறம் தானே இப்போ இந்த பெர்சன்டேஜ் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
என்னங்க சொல்றீங்க? அந்த ஏங்க அவங்க அவங்க ஆட்சி அவன் நாங்க யார் தெரியுமா, எங்களுக்கு நான் தான் அதிபர், நாட்டினுடைய அதிபர்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லைன்ட்டீங்களே டக்குன்னு பொசுக்குன்னு.
இல்லை, இப்போதானே அந்த பெர்சன்டேஜ் லெவல் ஒவ்வொரு வருடங்களாக தானே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் தெளிவு. ஏன் seeman அவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காம இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவர் பேசுற விஷயத்துல ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு மாறிக்கிட்டே இருக்காரு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய, அவர் வந்து நிறைய இப்ப இங்க இன்னொருத்தர் வந்து பேசிட்டு இருக்காருல்ல, பொய்யா பேசிட்டு இருக்காரு, ஒரு கட்சி தலைவரா இருக்காருல்ல, மாஜி IPS, இந்த அந்த பல்லுபடாத தலைவர்.
அதாவது annamalai அவர்கள்.
அது உங்க பாணியில நான் அவர் பேரை, ஏன்னா பத்திரிகையாளர்களே அந்த வார்த்தை சொல்லிட்டாரு அவர். பத்திரிகையாளர்களே பல்லுபடாத வேலை செய்யறவங்க கேள்விகள் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆபாச வார்த்தையை பேசினார். ஏன்னா வட்டார வழக்குன்ட்டார். கொங்கு மண்டலத்தில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. கொங்கு மண்டலத்துல இதுதான் வட்டார வழக்குன்னு ஒரு பச்சை பொய்ய சொன்னார். இந்த கேவல பிறவிக்கு இதுதான் தலைப்பு. அவருடைய பேர் அப்படிதான் நான் கூப்பிடுறது. என்னோட நானும் 27 வருஷமா மீடியால இருக்கேன். மிக பிரபலமான நாளிதழ்களை வேலை பார்த்தவன் நான். எனக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு அந்த விஷயம் இருக்கு. இந்த திரை துறையும் பத்திரிகை துறையிலையும் இந்த எந்த அனுபவம் இல்லாத ஒரு சில்வண்டு தான் அவர். இது ஏன்னா இன்னொரு விஷயம், அவர் வந்து படிச்சிருக்கலாம். என்ன படிச்சார் யாருக்கும் தெரியாது. உலகத்துல யாரும் படிக்காத 20,000 புக்கு படிச்சவர் அவர். அவர் வயசே அது இருக்காது. இதெல்லாம் பொய். ரபேல் வாட்ச் எவனாவது கேட்டானா ரபேல் பத்தி? மறந்திருந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சாரு. 3 லட்ச ரூபா ரொக்க பணம் கொடுத்து அரை சீட்ல நம்ம கடைகள்ல மளிகை கடையில சீட்டு எழுதி கொடுப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு சீட்டு காமிக்கிறார், பாத்தியா பில்லு, பாத்தியா பில்லு அப்படின்னு. இது இவங்களுடைய தலைவர், இவங்க தலைவர் இருக்கார் இல்லையா, நம்ம நாட்டை ஆளக்கூடிய ஆண்டுகிட்டு இருந்தார்ல, கடைசி கட்டத்துக்கு வந்திருக்காரு மோடி, அவர் எல்லாம் டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு இருந்தார்ல, 3 லட்சத்தை ஏன் டிஜிட்டல்ல கொடுக்கல இவரு, ஏன் துண்டு சீட்ல கொடுத்து பில்லு வாங்கினாரு? இதில் எவனும் கேட்க துப்பு கிடையாது, அதுக்கு பதில் சொல்லுவோம், அவர்கிட்ட துப்பு இல்லை. இல்லை, இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னா மக்கள், நாட்டு மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்காங்க. இப்ப நானும் இந்த உட்கார்ந்து ஊடகத்தின் மூலமா பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஒருத்தரை பத்தி அவதூறா பேசிட முடியாது, தவறான வார்த்தையை சொல்லிட முடியாது, அவங்க கிட்ட இல்லாத விஷயத்தை நான் பேசிட முடியாது. அவர்கள் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டலாம் நான், அதுவும் நாகரிகமாக கண்ணியமா தான் சுட்டி காட்டணும். அப்ப seeman இதுவரைக்கும் பண்ணது எல்லாத்திலையும் பல இடங்கள்ல பொய் நிறைய பேசியிருக்காரு. இவர் மாதிரியே, இந்த பொய் தலைவர் மாதிரியே அவரு ஒரு தலைவரா நிறைய பொய் சொல்லியிருக்காரு. நான் கத்துக்கிட்டேன், எனக்கு வந்து கத்து கொடுத்தாங்க, ஆமகரி சுட்டு கொடுத்தாரு, அவர் பிரபாகரன் வந்து கப்பலை சுட்டு சுட்டு விளையாடினாரு, இதெல்லாம் எவன் கேட்டான்? அப்படி ஒரு சம்பவமே இல்லை. நீ சந்தித்த நிமிடங்கள் 10 10 நிமிடங்கள்னு ஊர் உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு. பழநெடுமாறன் வெளிப்படையா சொல்லிட்டார். கொளத்தூர் மணியில ஆரம்பிச்சு பல மரியாதைக்குரியவர்கள்லாம் நிறைய தகவல்களை வெளிப்படுத்திட்டாங்க. பிரபாகரனோட நேரடி தொடர்புல இருந்தவங்கலாம், இயக்குனர் மகேந்திரன் அவ்வளவு நேரடி தொடர்புல இருந்தவர், மறைந்த மகேந்திரன். ஏன் இந்த மாதிரி பச்சை பொய் சொல்றீங்க?
ஓகேண்ணா,
அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு அங்கீகாரம் என்பது இல்லை இல்லையா? இது மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்கனால இதே நிலையில மீண்டும் மக்களை போய் இவங்க சந்திச்சாலும் இவர்கள் கிடைக்கிற இதே மரியாதை தான் கிடைக்கும். புதுசா போய் வானத்துல உட்காரலாம் வச்சிட மாட்டாங்க.
இந்த தேர்தல் முடிவுல வந்து பார்த்தீங்கன்னா இருவருக்கும் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இருக்கும், எத்தனை இடங்கள் ஜெயிப்பாங்க?
யார் யாருக்கு?
பிஜேபியா இருக்கட்டும், இல்லை வந்து seeman நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும்.
அவர் தான் ஒரு சவால் விட்டுருக்காரு seeman, என்னை விட அதிகமான வாக்குகளை வாங்கிட்டா கட்சியை கலைச்சிடுறேன்னு. ஏற்கனவே இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு முன்னாடிலாம். ஆனா வாக்குகளை வாங்கிட்டாங்களா அவர் கட்சியை கலைச்சாரான்னு தெரியல. இந்த முறை எல்லாரும் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. சோசியல் மீடியாவில் வேற சவால் வேற விட்டுருக்காரு. பாஜகவுக்கு 0 தான் கிடைக்கும், ஒரு இடம் கூட கிடைக்க வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
கோயம்புத்தூர் அவருக்கான ஒரு ஃபேவரான ஒரு இடமா இருக்கும்.
அங்க வந்து 3வது இடத்துக்கு வராரான்னு பாருங்க, டெபாசிட் கிடைக்குதான்னு பாருங்க முதல்ல. வாய்ப்பு ரொம்ப கம்மி, தமிழ்நாட்டில் கிடைக்கவே கிடைக்காது. நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு இருந்துச்சு. அதாவது அப்பார்ட் ஃப்ரம் பிஜேபி அவர் தனியாக தனக்கான ஒரு செல்வாக்கை வச்சிருக்காரு. அந்த மரியாதையில் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த மாதிரி இருந்துச்சு. அதையும் வந்து அந்த 4 கோடி ரூபாய் விஷயத்துல மாட்டிக்கிட்டார் அவர். அதோட சோலி முடிச்சிட்டாங்க.
seeman உக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி இல்லை மயிலாடுதுறை இந்த ரெண்டு இடங்களும் கண்டிப்பாக கைப்பற்றுவாங்கன்னு சொல்றாங்க.
வாய்ப்பே கிடையாதுமா. seeman உக்கு வழக்கம் போல அவர்கள் வந்து 3வது இடம் 4வது இடம் தான் பிடிப்பாங்க. நாங்கள் தான் வந்து 3வது பெரிய கட்சின்னு அவர் சொல்லுவார். அந்த வாக்கு சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு தவிர மற்றபடி அவருக்கு அந்த வெற்றி கோட்டை எட்டுவதற்கோ இல்லைன்னா டெபாசிட் பெறுவதற்கோ அவருக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே, வீரப்பன் மகள் கூட அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றீங்களா?
யாருமே வீரப்பன் என்ன பெரிய அவருடைய பெரிய இவர் சமுதாயத்துக்காக நிறைய எதாவது பண்ணிட்டாரா என்ன வீரப்பன்? ஒன்றும் பண்ணலையே. அவர் அவர் சார்ந்த மக்கள்கிட்ட அந்த மக்களுக்கு அவர் நல்லது பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். அவர் வந்து கொள்ளக்காரனா, திருடனா, சந்தன மரத்தை வெட்டி வித்தவரா, அவர் அது தனிப்பட்ட விஷயம். அரசாங்க ரீதியா அவர் வந்து இன்னும் அவர் வந்து அவர் மீது பல வழக்குகளை அவர் இன்னும் வந்து கொள்ளைக்காரனா தான் காட்டப்படுது, கொலைக்காரனா தான் காட்டப்படுது. ஆனா அவர் ஒன்றும் சமூகத்துக்கு ஒன்றும் பெரிய மாற்றங்களை ஒன்றும் செஞ்சிடலையே. அதனால அவர் வீரப்பன்னு சொன்ன உடனே ஓட்டு போட்டுருவாங்களா எல்லாரும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்ன, அவர் இருந்த காலகட்டங்கள் எனக்கு வீரப்பனை எப்படி பிடிக்கும், அவர் வந்து எனக்கு அவருடைய அந்த வாழ்க்கை முறையில மிக முக்கியமான சில விஷயங்கள், பெண்கள் அவ்வளவு மரியாதை கொடுக்குற மனிதரா நான் பார்க்கிறேன். அவரை பார்த்திருக்கேன். பார்த்துருக்கேன்னா நான் அவரை போய் பார்த்ததில்ல. அவரை சந்தித்த நண்பர் இருக்காரு சிவசுப்பிரமணியம், எனக்கு நண்பர் அவர். அவர் எழுதிய புத்தகங்களை நான் வாசித்திருக்கேன். அந்த காலகட்டங்கள் நடந்த நிகழ்வுகளை நானும் செய்தியாளராக வாட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிற மனிதராகவும், அவர் இருந்த காலகட்டத்தில் தண்ணி தர மாட்டேன்ற இப்போ வந்து கொடி பிடிக்கிற கர்நாடகமா இருக்கட்டும், முல்லை பெரியார் பிரச்சனையா இருக்கட்டும், அதெல்லாம் வாயே திறக்கல, எல்லாம் வாய் மூடி மௌனமா இருந்தாங்க. எல்லாம் நவது வாரத்தை மூடிக்கிட்டு இருந்தாங்க அப்ப. ஸோ அது ஒரு பெரிய சிம்ம சொப்பனமா இருந்தார். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு விடை தெரியாத கேள்வி, சந்தன மரத்தை வெட்டி விட்டார், யானைகளை கொன்று தந்தங்களால் அவர் வெட்டினாரு, வித்துட்டாரு அப்படின்னு அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா? அப்படியே குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதை அவர் வித்திருந்தால் யாரோ ஒருத்தனுக்கு வித்திருக்கணும் வெளியில. அந்த பணத்தை வாங்கி அவர் பெரிய மாட மாளிகை கட்டியிருக்கணும் காட்டுக்குள்ள. அது எதுவும் ரெண்டும் நடக்கவே இல்லை. வித்திருக்காரு இல்லையா? இப்ப வாங்கின அரசியல்வாதி எவன், இல்ல வாங்கின வியாபாரி எவன், அவன் மீது ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? இந்த கேள்விக்கு விடை தெரியவே இல்லை. ஆனால் இதெல்லாம் ஓட்டா மாறி வீரப்பன் மகள் வந்து ஜெயிச்சிட முடியும் அப்படின்னா அபத்தத்தினுடைய உச்சம். அதனால அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் நல்ல மனிதராக அந்த மக்கள்கிட்ட அறியப்பட்டிருக்காரே தவிர அது ஒரு தகுதி மட்டுமே வெற்றிக்கான வாய்ப்பை தருவதற்கு கஷ்டம்.
தொடர்ந்து உங்களோட நிறைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் எதுவுமே வந்து எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்போசிட்டாக சொல்ல பேச மாட்டேங்க.
ஆப்போசிட்டா சொல்ல மாட்டேங்கிறேன். டிஎம்கே உடைய ஆதரவாளர் நீங்க, அதானே கேட்க வரீங்களா நீங்க?
இல்லை, கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. உங்களுக்கும் பெரிதளவில் ஏதாச்சும் பணம் பற்ற நடந்து.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.